இது தென்னை விவசாயிகளுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம எந்த ரக தென்னை மரத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிஎன்டிங்கிற குட்டை நெட்டை ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஒரிஜினல் குட்டை ரகம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அதோட காய்ப்பு திறன் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ பார்க்குற அந்த மரம் தான் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் டிஎன்டி குட்டை நெட்டை. இந்த குட்டை நெட்டை மரத்தை நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரொம்ப குட்டையிலே நம்ம காய்க்கிறது. வேறு எந்த ஒரு ரகமும் வந்து இவ்வளோ ஷார்ட் பீரியடில் வந்து காய்ப்பு வராது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து தரையிலேருந்து ஒரு 1.5 அடி ஹைட்டு தான் இருக்குது. ஆனால் இது வந்து அவங்க வந்து 5 தடவை இதில் வந்து காய் தேங்காய் பறிச்சிருக்காங்க. இதில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இதிலேருந்து இந்த தரத்தில் இருந்தே அதோட காய்ப்பு ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5வது காய்ப்பு. இப்போ நீங்கள் பார்த்திங்கன்னா கீழே இந்த அளவு கீழே உட்காந்து கை வச்சு பறிக்கிற அளவு வந்து ஒரு சிறப்பான மரம் பார்த்திங்கன்னா டிஎன்டி குட்டை நெட்டையில் மட்டும் தான் இது வரும். இப்போ இது வந்து காய்ப்பு திறன் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 300 350 மேலே காய்ப்பு வந்து நமக்கு இளநிக்கோ தேங்காய்க்கோ நம்ம பர்பஸ் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம டபுள் பர்பஸுக்கு யூஸ் ஆகும். இப்போ நம்ம மலேசியன் க்ரீன் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த டிஎன்டி பார்த்திங்கன்னா நம்ம டபுள் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இளநிக்கு தேவை இருக்கிறவங்க நம்ம இளநிக்கு எடுத்துக்கலாம், இல்லை நம்ம தேங்காய்க்கு யூஸ் பண்ணுறோம்னா தேங்காய்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை விட வந்து காய்கள் வந்து நல்ல அடர்த்தியாக காய்கள் பிடிக்கும். இப்போ இந்த கொலையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் இது வந்து ஒரு இதிலே ஒரு 10 16 காய் கிடக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல குறும்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அடர்த்தியாக பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு நம்ம கரெக்டான முறையில் வந்து நம்ம உரம் தண்ணிகள்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கும்போது இதோட காய்ப்பு திறன் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம கணக்கை வைக்க முடியாத அளவு நல்லா காய்க்கும். இப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா 400 450 காய் காய்க்கிற அளவெல்லாம் இதில் இருக்குது நமக்கு டிஎன்டியில். இது வந்து வேறு எந்த ரகத்துலையுமே வராது. நம்ம ஒரிஜினல் நம்ம டிஎன்டி இந்த குட்டை நெட்டை ரகத்தில் மட்டும்தான் வரும். இப்போ இதோட தாய் மரம் நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா இதோட தாய் மரம் வந்து பார்த்திங்கன்னா சிஓடி செவக்காட்டு ஆரஞ்சு தான் இதோட தாய் மரம். இங்கே அது வந்து நமக்கு அதுவும் இதே மாதிரி தான் குட்டையில் காய்க்கக்கூடிய தான். அது வந்து ஆரஞ்சு இருக்குது, அதனால் அது இளநிக்கு மட்டும்தான். நம்ம செவக்காட்டு ஆரஞ்சுங்கிறது நம்ம இளநீ ரகம். இது அதில் வந்து கிராஸ் பண்ணி நம்ம நாட்டு ஈத்தாமொழி நாடு கூட கிராஸ் பண்ணி எடுக்கிறது ஒரிஜினல் டிஎன்டி. இந்த ஒரிஜினல் டிஎன்டி குட்டை ரகம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேங்காய்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கொப்பரைக்கும் நம்ம இளநிக்கு கொப்பரைக்கு ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அது நம்ம செவக்காட்டு ஆரஞ்சோட இது வந்து நல்ல ஒரு அதிகமாக காய்ப்பு திறன் கொண்டது டிஎன்டி. இந்த மாதிரி ஒரிஜினல் ரக டிஎன்டி தென்னங்கன்று தேவை இருக்கிறவங்க, ஒரிஜினல் ரகம் நமக்கு தேவை இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி தோப்புகளுக்கு நேரடியாக வந்து நம்மளே வந்து பார்த்து அதோட காய்ப்பு திறன் எப்படி, அதோட தாய்மரம் எப்படி அது அப்படின்னு எல்லாமே நம்ம பார்த்து தான் நம்ம ஒரிஜினல் ரகம் எடுத்து தான் நம்ம நாற்று பாவி தான் நம்ம விலைக்கு கொடுத்துட்ருக்கோம். நம்ம கம்மியான விலையில் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நீங்கள் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள், அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு மிக குறைந்த விலையில் ஒரிஜினல் ரக குட்டை நெட்டை தென்னங்கன்று தேவை இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விவசாயத்தில் இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் வந்து நம்ம ஒரிஜினல் குட்டை நெட்டை தான். ஏன்னா இளநிக்கு வந்து ரொம்ப குட்டை ரகத்திலே இப்போ நமக்கு ஒரு இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ நம்மளோட ஆயுள் காலத்திலே வந்து இது வந்து மரம் வந்து காய்ப்புக்கு வரணும், அதிலே நம்ம பலன் பெறணும்னு நினைக்கிறவங்க வந்து இப்போ நாட்டுக்கண்ணெலாம் வச்சிங்கன்னா 5 வருஷம் 6 வருஷம் ஆகும் காய்க்கிறது. இது பார்த்திங்கன்னா 2.5 2.75 வருஷத்துலேயே வந்து உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியது. ஒரு 30 35 வருஷம் நல்லா காய்க்கும். அது உங்களுக்கு ஆயுள் நீங்கள் உங்களோட காலத்திலே வந்து அதோட முழு அனுபவத்தையும் நீங்கள் எடுத்துடலாம். நீங்கள் நம்ம வச்சுக்கிட்டு நம்ம அது காய்க்கலை காவல் இருக்கணும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இளநீக்கு வெட்டி நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா இளநீ எடுத்துகிட்டு இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு இதோட இளநீ உள்ள தண்ணி எவ்வளோ இருக்குன்னா ஒரு 400 மில்லிலேருந்து ஒரு 550 600 மில்லி வரைக்கும் ஆவரேஜாக வரும். நீங்கள் வந்து பெரிய அளவில் எதிர்பார்க்கும் போது தான் நீங்கள் வந்து நிறைய பேர் ஏமாந்துடுறீங்க. நிறைய கலப்பினமாக வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க, இதான் குட்டை நட்டைன்ட்டு. ஒரிஜினல் குட்டை நட்டை வந்து பார்த்தீங்கன்னா சிஓடி ஆரஞ்சு, உங்களுக்கு செவக்காட்டு ஆரஞ்சு எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குதோ அதே சைஸ் தான் இதுவும் இருக்கும். இதோட தாய் மரம் பார்த்தீங்கன்னா செவக்காட்டு ஆரஞ்சு தான், சிஓடி தான். தந்தை மரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈத்தாமொழி நாட்டு ரகம். இதில் வர கலப்பினம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரிஜினல் சிஓடி குட்டை நெட்டை ரகம். நீங்கள் இதை விட்டு எனக்கு தேங்காய் வந்து பெருசாக இருக்கணும், எனக்கு அதான் வந்து ஒரிஜினல் குட்டை நெட்டை அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஏதாவது உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் ஒரிஜினல் குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா இந்த அளவு தான் இருக்கும். நீங்கள் சைஸை பார்த்துங்க, இதுதான் நமக்கு ஒரிஜினல் குட்டை ரகம், இவ்வளோ தான் இருக்கும். இதோட கலர் இப்படி தான் இருக்கும். அதனால் ஒரிஜினல் ரக குட்டை நெட்டை தென்னங்கன்று தேவை இருக்கிறவங்க நம்ம நர்சரி அட்ரஸ்க்குள்ளே கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.